அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நாம் யாருடைய கதைகளை கேட்க போகிறோம் அப்படின்னா, சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு தமிழ் எழுத்தாளர் இந்திரா பார்த்தசாரதி அவர்களுடைய சிறுகதைகளை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அவர் ஜூலை பத்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் தமிழ்நாட்டில் உள்ள கும்பகோணத்தில் பிறந்தவர். இவர் சாகித்ய அகாடமி விருது, தமிழ்நாட்டு அரசு விருது, சரஸ்வதி சம்மான் விருது அப்படின்னு பல விருதுகளை வாங்கியிருக்காரு. நாற்பது வருடம் டெல்லி பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காரு. அதே மாதிரி போலந்து நாட்டில் இருக்க வார்ஷா நகரில் இருக்க வார்ஷா பல்கலைக்கழகத்தில் இந்திய தத்துவம் பண்பாடும் அப்படிங்கிற பாடத்தை கற்பிக்கக்கூடிய ஆசிரியராகவும் அங்கே பணியாற்றியிருக்காரு. இவர் பதினேழு புதினங்கள், ஆறு சிறுகதை தொகுப்புகள், நாடகங்கள், கட்டரை கட்டுரைகள்னு நிறைய படைச்சிருக்காரு. இவருடைய படைப்புகளில் பெரும்பாலும் நடுத்தர வர்க்க மக்களுடைய மனக்குழப்பங்கள், உறவு பிறழ்ச்சிகள் இதுதான் முக்கியமான கருத்தாக இடம்பெறும். அதுவும் இல்லாமல் விரக்தி, தற்கொலை, மரணம், தோல்வி, தனிமை, நோய், துன்பம், மன உளைச்சல் இந்த கூறுகள் மிகுதியாக இவருடைய கதைகளில் வெளிப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க. அப்படி இவர் எழுதின ஒரு கதை தான் இறுதி கடிதம் அப்படிங்கிற ஒரு கதை. அந்த கதை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போகிறோம். ஓப்பன் லெட்டர் அருணகிரி அவரை பற்றின கதை தான் இது. அவர் பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்படியே அவர் கையையும் காலையும் அசைஞ்சிட்டு இருக்கிறத பார்த்தா ரொம்ப கோபமாக யாருக்கோ சிந்தனையில் கடிதம் எழுதிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவருடைய நண்பர் கிருஷ்ணனுக்கு தோணுச்சு. அப்போ அவர் அந்த வழியாக காரில் வந்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஏன் ஓப்பன் லெட்டர் அருணகிரி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இவர் அமெரிக்க ஜனாதிபதியிலிருந்து உள்ளூர் தொகுதி கார்பரேஷன் கவுன்சிலர் வரைக்கும் எல்லாருக்குமே ஓப்பன் லெட்டர் எழுதுறத வழக்கமாக வச்சிருந்தாரு. அப்படி எழுதுறத பற்றி யாருக்கும் ஆட்சேபனை இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, தெரிஞ்ச நண்பர்கள் எல்லார்கிட்டையும் அவர் எழுதுற கடிதங்களை படிச்சு காட்டாம அவரால் இருக்கவே முடியாது. உலகத்துல நடக்கிற எல்லா அக்கிரமங்களையும் பொறுத்துக்கிட்டு சும்மா இருக்கிறதா அப்படிங்கிறது தான் அவரோட கேள்வி. நியூ ஜெர்சியில டாட் பஸ்ட்ரஸ் அப்படிங்கிற வெள்ளை அமெரிக்க இளைஞர்கள் இந்தியர்களுக்கு தொல்லை கொடுத்த போது அவர் அமெரிக்க அதிபர் ரேகனுக்கு எழுதின கடிதங்கள் அவருடைய நண்பர்கள் மத்தியில ரொம்ப பிரசித்தமானவை. ரேகன் அந்த கடிதத்தை படிச்சதா எந்த தகவலும் வரல. ஆனா எந்த இந்திய பத்திரிகையுமே அந்த கடிதங்களை பிரசுரிக்கவில்லை அப்படிங்கிறது தான் அவருக்கு ரொம்ப கோபத்தை கொடுத்தது. எல்லா பத்திரிகை ஆசிரியர்களுக்கும் அமெரிக்காவிலிருந்து பணம் வருது அப்படிங்கிறத அவரோட திடமான நம்பிக்கை. கிருஷ்ணன் அவரை பார்த்து அவர்கிட்ட போய் காரை நிறுத்துறாரு. அவரு தான் பக்கத்துல வந்து நின்ன காரை பார்த்த மாதிரியே தெரியல.
ஹலோ மிஸ்டர் அருணகிரி, எங்க போகணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒரு கணம் இவரையே உத்து பார்த்துட்டு, ஓ கிருஷ்ணனா, நீங்க எங்க போறீங்க அப்படின்னு சொல்றாரு. நான் போகிறது இருக்கட்டும், நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க அப்படின்னு கிருஷ்ணன் கேட்குறாரு. நான் ரஃபி மார்க் போறேன், ஹிந்து ஆஃபீஸ்ல ஒரு லெட்டர் கொடுக்கணும் அப்படின்னு. கிருஷ்ணனுக்கு கொஞ்சம் தயக்கமா போயிருச்சு. ஒரு லெட்டர் கொடுக்கறத பத்தி இல்லை, நாம கூட்டிட்டு போனா நம்ம கிட்ட படிச்சு காட்டுவாரோ என்னமோ அப்படின்ற பயம். ஆனா கையில இருந்த கடிதம் உரையில் இடப்பட்டு ஒட்டப்பட்டிருந்ததை பார்த்ததுனால, அப்பாடி ஒட்டிட்டார், அப்ப கட்டாயம் பிரிச்சு படிக்க மாட்டாரு அப்படின்ற நம்பிக்கையில நானும் அந்த பக்கம்தான் போறேன், வாங்க கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு கார் கதவை திறக்கிறான். அவர் உள்ள வந்து உக்காடுறாரு. அருணகிரிக்கு கொஞ்சம் பெரிய சரீரம், கனத்த சரீரம். அவர் பக்கத்துல உட்காரும்போது அவன் கொஞ்சம் தள்ளி தான் உக்காரணும். அவருடைய சரீர ஆக்கிரமிப்பு மட்டும் ஒரு காரணம் இல்லை, அவர் உறக்க பேசுனா சத்தம் அவர்கிட்ட இருந்து வருதா இல்ல கார் என்ஜின் கிட்ட இருந்து வருதான்னு சொல்றது ரொம்ப கஷ்டம். அதனால கார் என்ஜின் இருந்து சத்தம் வருதா இவர் சத்தம் வருதான்னு தெரியாம இவனா தப்பா ஏதாவது பண்ணிட்டா விபத்து ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் நகுந்தே உட்காந்துட்டான். இந்த ஆஃபீஸ்க்கு ஏன் போறேன்னு நீங்க என்ன கேட்கலையே? இல்ல இல்ல நான் கேட்கல, நீங்க கேட்கணும். இவன் எதுவும் பேசாம இருந்தா. அவரோட கைப்பைய திறந்து ஒரு சின்ன பெட்டியை எடுத்தாரு. அந்த பெட்டியில் இருக்கிற பேனை எடுத்து வாய்க்குள்ள போட்டுக்கிட்டு, கரோல் பாக்ல நாய் தொல்லை ரொம்ப ஜாஸ்தியா போத்து பாத்தீங்களா? அப்படியா? ஆமாமா, நீங்களாம் டிஃபென்ஸ் காலனியில் இருக்கிற பெரிய மனுஷா, கரோல் பாக்கில் நாங்கள் நாய் படுற பாடுபடுறோம் நான் அந்த நாயினால அப்படின்னு சொல்லிட்டு அவரே இதை ஜோக்கா நினச்சி உறக்க சிரிச்சாரு. சரி, அதுக்காக என்ன எழுதியிருக்கீங்க? ஹிந்துவுக்கு லெட்டர் டு the editor எழுதியிருக்கிறீங்களா? No no, ஹிந்துவுக்கு ஒரு காப்பி கொடுக்க போகிறேன். அவன் பேசாமல் இருக்கா. ஆனால் யாருக்கு ஒரிஜினல் கடிதம் அப்படின்னு அவன் கேட்கவே இல்லை. கார் ஜன்னல் வழியாக வெத்தலை சாரை துப்புனாரு. பார்த்து துப்புங்க அருணகிரி, பார்த்து தான் துப்புற, ஒரு துளி கரை கூட உங்க காரில் இருக்காது. என் காரில் கரைப்படுறதுக்காக சொல்லலை, ரோட்டில் போகிறவங்க யார் பேர்லையாவது பட போகிறது அதுக்காக சொன்னேன். இந்த அருணகிரி துப்பி யார் பேர்லையாவது பட்டிருக்குன்னு வரலாறே கிடையாது, தெரிஞ்சுக்கோங்க. சரி அதெல்லாம் விடுங்க, ஒரிஜினல் லெட்டர் யாருக்குன்னு நீங்கள் கேட்கலையே. நீங்கள் கேட்காட்டியும் நான் சொல்கிறேன் கேளுங்க, நம்ம பிரதம மந்திரிக்கு தான் அப்படின்னு. இதுக்கு அவர் என்ன செய்வார்னு எதிர்பார்க்குறீங்க? பார்லிமெண்ட் ஹவுஸில் நாய்களை வச்சு சீராட்டுங்கன்னு எழுதியிருக்கேன். ஒரு பிரிட்டிஷ் பிரதம மந்திரி கிளாஸ்டோன்னு நினைக்கிறேன் சொன்னானாமே, let the sleeping dog lie அப்படின்னு. பார்லிமெண்ட்டுக்கு நாய்க்கு சம்மந்தம் இருக்கு. கரோல் பாக்ல எங்க பிளாக் கிட்ட ராத்திரி பூரா ஒரே நாயோட ஊழ சத்தம்தான். முதல்ல ஒரு நாய் மெதுவா ஆரம்பிக்கும், இன்னொரு நாய் கொஞ்சம் சத்தமா, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரே நாய் சத்தம்தான். அதுதான் எழுதியிருக்கேன். என்ன எழுதியிருக்கேன்னு கேட்குறீங்களா? வேணாம் வேணாம் வேணாம், ஒட்டுனதை பிரித்து படிக்க வேண்டாம். இல்லை இல்லை இன்னொரு காப்பி வச்சிருக்கு அப்படின்னு கைப்பையை திறக்க போனாரு கிருஷ்ணன். வேணாம், அதுதான் விஷயத்தை சொல்லிட்டீங்களே, அதோட போதும். சரி உங்க இஷ்டம்.
அப்படின்னு அவர் சொல்லும்போது அவரோட ஏமாற்ற முகத்துல வெளிப்படையா தெரிஞ்சுது. அருணகிரி தொழில் ரீதியா ஒரு வழக்கறிஞர் தான். உச்சநீதிமன்றத்துக்கு அடிக்கடி போவாரு. ஆனா கட்சிக்காரங்க அவங்கள தே அவரை தேடி வந்தாங்களா அப்படிங்கிறத பத்தி கிருஷ்ணனுக்கு தெரியாது. அவரோட மனைவியோட சம்பாத்தியத்துல தான் வீட்டுல அடுப்புல பூனை தூங்காம பாத்துக்குது அப்படின்னு அவர் மனைவியே அவன்கிட்ட சொல்லியிருக்காரு. அவருக்கு ஒரு பெண் குழந்தை, ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும், பள்ளிக்கூடத்துல படிக்கிறா. ரொம்ப கெட்டிக்கார பெண்ணு. அவருக்கு அந்த பெண் மேல அளவு கடந்த பாசம். ஆஹ் பிரேமா எப்படி இருக்கா அருணகிரி? பிரேமாவா? அவளுக்கு என்ன, போன மாசம் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி எல்லாத்துலயும் அவ தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், கிளாஸ்லயும் அவ தான் ஃபர்ஸ்ட். ஆனா என்ன உடம்பு தான் கொஞ்சம் பாடா படுத்துது. என்னாச்சு உடம்புக்கு? தினம் தினம் தலைவலிங்கிறா. கண்டாக்டர் கிட்ட போனேன், ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டா. ஒத்த தலைவலியும் கிடையாது. நீங்க ஒரு ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போய் பாருங்களேன். ஸ்பெஷலிஸ்டா அப்படின்னு சிரிச்சுட்டு, நம்ம சொன்னதுல என்ன நகைச்சுவை இருக்கு அப்படின்னு சொல்லி இவன் பாக்குறா. ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் பணம் தான் புடுங்குவாங்க, அவ்வளவுதான். நான் இந்த ஸ்பெஷலிஸ்ட் பத்தி எல்லாம் கூட ஹெல்த் மினிஸ்டருக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். எல்லாரும் ஃப்ராடுக, பணம் புடுங்கிக. தலைவலின்னு சும்மா விடுறது சரியில்லை. ஆல் இந்தியா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அகர்வால்னு பேரு, நியூராலஜிஸ்ட். அவரை போய் பாருங்க அப்படின்னு. வண்டியை நிறுத்துனா அவர் வர்ற இடம் வந்துருச்சு. என்ன நாளையாகுமா அப்படிங்கிறா. தெரியல, போய் லெட்டரை படிச்சு காட்டும்படியாகவும் இருக்கலாம், எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, சரி அப்ப நான் வர்றேன் அப்படின்ட்டு போயிட்டாரு. அவரை பத்தி நினைக்கும் போதே பரிதாப உணர்வு தான் கிருஷ்ணனுக்கு வருது. அவர் கோபம் நியாயமானது, தார்மீக கோபம்தான். ஆனா அவரோட கோபத்தை பத்தி ஈவிரக்கமே இல்லை. இந்த சமூக அரசியல் ஸ்தாபனம் கொஞ்சம் கூட கவலைப்பட போறதில்லை அப்படின்னு அவருக்கு ஏன் இன்னும் தெரியல? இல்ல ஒருவேளை தெரிஞ்சும் தன்னோட கோபத்தை ஆற்றுறதுக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு கோபம் கொண்ட ஒரு கோமாளி வேஷம் தரிச்சுக்கிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரா? அவர் முயற்சி பண்ணியிருந்தா ஒரு நல்ல வழக்கறிஞரா வந்திருக்க முடியும். அரசியல் சாசன சட்ட விதிகள் எல்லாம் அவருக்கு கத்துப்படி. அவர் முயற்சி பண்ணியிருந்தா முடியாது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா அவரால் பொய் சொல்ல முடியாது, அதர்மத்தோட சமரசம் செய்து கொள்ள முடியாது. அது கூட காரணமா இருக்கலாம். அன்னைக்கு மாலை கிருஷ்ணன் வீட்டுக்கு போனதுமே அவனுடைய மனைவி லலிதா கிட்ட அருணகிரியை சந்திச்சதை பத்தி சொன்னா. பாவம் இவர் இப்படி இருக்காரு, ஆனா உமா இன்னைக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணல சொல்லிட்டு இருந்தா, பத்து நாளைக்கு முன்னாடி அவரை நாலஞ்சு ரவுடிங்க அடிக்க வீட்டுக்கு வந்துட்டாங்களா. ஐயோ என்னாச்சா? டெல்லி கார்பரேஷன்ல ஊழல் நடக்குதுன்னு மந்திரிக்கு லெட்டர் எழுதியிருக்காரு. யாரு கண்டா மந்திரிக்கு ஒரு வேளை இதுல பங்கு இருக்குமோ என்னமோ, அடிக்க வந்துட்டாங்களா. அப்புறம் அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பி வச்சாளா. இவருக்கு ஏங்க இந்த வம்பு? எல்லாமே ஒரு தார்மீக கோபம்தான் உமா. மண்ணாங்கட்டி ஊர்ல எல்லாரும் நல்லவனா இருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் தப்பு பண்ணா அதை எடுத்து சொன்னா அர்த்தம் இருக்கு. ஊர் பூரா நாடு பூரா எல்லாரும் கொள்ளக்காரங்க.
அவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? அவருக்கு தெரியும். ஆனா தன்னோட மனசாட்சி தொந்தரவு இல்லாம இருக்கணுங்கிறக்காக இப்படி சொல்றது அவருக்கு சந்தோஷத்தை தருதுன்னு நினைக்கிறேன். அப்படி என்ன மனசாட்சி தொந்தரவு அவருக்கு? தப்பு நடந்தா அதை சொல்லாம இருந்தா ஏற்படுற மனசாட்சி தொந்தரவு. அவர் பேசாம ஒரு எழுத்தாளரா ஆயிருக்கலாம் இந்த பத்திரிகைகளுக்கு கடிதம் எழுதுறதை விட்டுட்டு அப்படின்னு. அவரால் வீட்டுக்கு ஒரு காசுக்கு பிரயோஜனம் இல்லை. எழுத்தாளரா ஆயிருந்தாலும் இதே நிலைமை தான். முக்கியமா உமா எதுக்கு ஃபோன் பண்ணான்னு சொல்ல மறந்துட்டேன். பிரேமா நாளுக்கு நாள் இளைஞ்சிட்டே போறாளா. உங்களுக்கு மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார்ல, டாக்டர் அகர்வால், அவர் மூலமா அப்படின்னு லலிதா சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே, நான் இன்னைக்கு மத்தியானம் அருணகிரிக்கிட்டி சொன்னேன், அகர்வால் கிட்ட பிரேமாவை காமிங்கன்னு. அவருக்கு ஸ்பெஷலிஸ்ட் மேலையெல்லாம் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவர் கிடக்குறாரு. உமாவை பிரேமாவை அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை வர சொல்லியிருக்கேன். நீங்க அகர்வால்கிட்ட பேசி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி வைங்க. அப்புறம் அவர் என்ன திட்டி ராஷ்டிரபதிக்கு ஒரு லெட்டர் எழுதிட போறாரு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லும்போது, என்னங்க இந்த நேரத்துல போய் அவரை கிண்டல் பண்றீங்களே, நம்ம குழந்தைக்காக பார்க்கணும் அப்படின்னு அவளுடைய குரல்ல ஒரு அக்கறை தெரிஞ்சிச்சு. I am sorry, நான் இப்பயே பண்ணிடுறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றாரு. உமாவும் லலிதாவும் கல்லூரி தோழிகள். உமா கெமிஸ்ட்ரியில எம்எஸ்சி பட்டம் வாங்கி ஆராய்ச்சி மாணவியா சேர்ந்த போதுதான் கல்யாணம் ஆச்சு. அப்போ அருணகிரி கல்யாணத்தப்போ ஒரு தொழில் நிறுவனத்துல சட்ட ஆலோசகராக இருந்தாரு. அந்த தொழில் நிறுவனம் செய்யற அக்கிரமங்கள்ல அவருக்கு பங்கு இருக்க விரும்பல. அதனால கல்யாணமான நாலாவது மாசத்துல அந்த வேலையிலிருந்து விலகிட்டாரு. அப்புறம் இன்னொரு நிறுவனம், அங்கேயும் அவரால் வேலை செய்ய முடியல. அதுக்கு பின்னாடி சென்னை நீதிமன்றத்துல வழக்கறிஞரா பதிவு செய்துட்டாரு. உண்மையை சொல்ற கட்சிக்காரர்கள் தான் தன்னை தேடி வரணும் அப்படின்னு இருக்கிற அவரோட நிபந்தனை ரொம்ப கடுமையா இருக்கிறதுனால பயந்து யாரும் அவர்கிட்ட வர்றதும் இல்லை. இதுக்குள்ள உமாவுக்கு தில்லி கல்லூரி ஒன்றுல வேலை கிடைச்சிது. உமாவும் அவரும் தில்லிக்கு வந்தாங்க. வரும்போது பிரேமா கை குழந்தை. அவங்க டெல்லிக்கு வந்தபோது உமாவோட வீட்டில் தான் தங்குனாங்க. அதுக்கப்புறம் தான் வீடு பார்த்துக்கிட்டு அவங்க வேற வீட்டுக்கு போனாங்க. லலிதா தன்னோட தோழி உமா சார்பில் அருணகிரி கிட்ட சில சமயம் கோபிச்சது உண்டு. ஆனாலும் அப்ப அருணகிரி வாயே திறக்க மாட்டாரு. உமா தன்னோட கணவன் மீது கோபம் கொண்டதே இல்லை. அவரை ஒரு குழந்தையாகத்தான் அவ பார்த்தா. நீ கொஞ்சம் கடுமையா இருந்தா தான் அவர் புரிஞ்சுப்பாரு, பொறுப்பு வரும் அப்படின்னு லலிதா அவகிட்ட சொல்லி பார்த்தா. No no you are mistaken. அவர் குணத்தை அவரால் மாத்திக்கவே முடியாது. அவரு இப்படியே இருந்துட்டு போகட்டுமே, உலகத்தை சந்திக்கிறது என்னோட பொறுப்பு, அவரு அப்படியே கள்ளம் இல்லாம இருக்கட்டுமே அப்படிங்கிறது அவளோட பதில். அருணகிரி எழுதியிருக்கிற ஆயிரக்கணக்கான கடிதங்கள்ல ஒண்ணு கூட பிரசுரமாகல அப்படிங்கிறத பத்தி அவர் கவலைப்பட்டதாவே தெரியல. கடிதங்கள் எழுதுறதோடும் அதை நண்பர்களுக்கு படித்து காட்டுறதோடு அவர் கடமை முடிஞ்சதா அவரு ஒரு அடிமனசுல ஒரு எண்ணம் ஏற்படுறதா காரணம்னு கிருஷ்ணன் நினைச்சா.
பத்திரிகையில் அவருக்கு எழுதின கடிதங்கள்ல ஒன்று கூட பிரசுரமாகிறது இல்லை அப்படின்னு சொல்றது தப்பு. ஒரு கடிதம் ஒரு பத்திரிகையில பிரசுரமாச்சு. ஆனா நாலு பக்கம் எழுதியிருந்ததை எடிட் செஞ்சு வெளியிட்டு இருந்தாங்க. உடனே கோபம் வந்து அந்த பத்திரிகை ஆசிரியரோட செய்கையை வன்மையா கண்டிச்சு இன்னொரு கடிதம் எழுதினார். அதுக்கு பின்னாடி அவர் எந்த பத்திரிகைகளுக்கு கடிதம் அனுப்பும் போதெல்லாம் ஒரு அடிக்குறிப்போட அனுப்புவார். முழு கடிதத்தையும் பிரசுரம் செய்யுங்க, இல்லாட்டி தேவையில்லை. இந்த தேவையில்லை அப்படிங்கிற குறிப்பு தான் எல்லா ஆசிரியர்கள் கண்களுக்கும் பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நாளே கிருஷ்ணன் அவரோட அலுவலகத்துல முக்கியமான வேலையை கவனிச்சுட்டு இருக்கும்போது இன்டர்காம் ஒலிச்சுது. எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களை அவசரமா பார்க்கணும்னு ஒருத்தங்க வந்திருக்காங்க அப்படின்னு. யாரு? மிஸ்டர் அருணகிரி அப்படின்னு. அருணகிரியா? அவரோட அலுவலகத்துக்கு இதுவரை வந்ததே இல்லை, அப்படி என்ன அவசரமான காரியம் அப்படின்ட்டு சரி வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அருணகிரி உள்ள வராரு. என்ன உட்காருங்க, என்ன விஷயம் அப்படின்னு. எனக்கு ஒரு புது ஐடியா தோணுச்சு, தோணுன உடனே உங்ககிட்ட சொல்லலான்னு தான் புறப்பட்டு வந்தேன். என்ன ஐடியா? நான் இத்தனை வருஷமா எழுதிட்டு வர லெட்டர்ஸ் மொத்தம் பத்தாயிரத்துக்கு மேல இருக்கும். அதனால அதனால என்ன சொல்லுங்க, அதை புஸ்தகமா போட்டா என்ன அப்படின்னு அருணகிரி சொன்னதையும் கிருஷ்ணன் திடுக்கிடுறான். புஸ்தகமாவா அப்படின்னு. ஆமாமா, இதுவே மூணு வால்யூம் வரும், இதுவே என்னோட சுயசரிதியாவும் இருக்கும். காந்திஜி அவர் புத்தகத்துக்கு கொடுத்த அதே தலைப்பு சத்திய சோதனை. எப்படி மூணு வால்யூம்னா எத்தனை பக்கம் எத்தனை காப்பி, செலவை பத்தி யோசிச்சு பார்த்தீங்களா? அதை பத்தியெல்லாம் யோசிக்கல, ஐடியா தோணுச்சு உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். அது சரி, பிரேமா எப்படி இருக்கா? அவளை அழைச்சிட்டு வர்றதா உமா சொன்னதா லலிதா சொன்னா. வெள்ளிக்கிழமை அகர்வால் கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண போறேன். பிரேமாக்கு தலைவலி தானே, வேற ஒண்ணும் இல்லையே, எதுக்கு இந்த அமர்க்களம்? சரி, வெறும் தலைவலின்னா அவ ஏன் இழைச்சிக்கிட்டே போகணும்? ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், ஆனா டாக்டர் கிட்ட கேட்டா மனசு நிம்மதியா இருக்கும்ல. என்னது பிரேமா இழைச்சிட்டே வராளா அப்படின்னு தனக்கு தானே அவரு கேட்குற மாதிரி கேட்டுட்டு, உங்க ஃப்ரெண்டு நியூராலஜிஸ்ட்னு சொன்னீங்களே, அப்போ பிரேமாக்கு என்னன்னு நீங்க சஸ்பெக்ட் பண்றீங்க? ஷோ my God, நான் ஒன்றும் சஸ்பெக்ட் பண்ணல, அகர்வால் என்ன பண்ணணும்னா அட்வைஸ் பண்ணுவாருன்னு சொன்னேன், அவ்வளவுதான், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவரு யோசனையில் ஆழ்ந்தாரு. அறைக்குள்ள வரும்போது இருந்த அந்த உற்சாகம் சந்தோஷம் இப்போ சுத்தமா மறைஞ்சிருச்சு. கவலையோட ரேகை வெளிப்படையா புலப்பட்டது. நானு என்னை பத்தியே ஓயாம நினைச்சதால குழந்தைய கவனிக்க மறந்தே போயிட்டேன். ஆஹ் வாஸ்தவமா சொல்லுங்க, குழந்தைக்கு என்ன உடம்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? உமா ரொம்ப பிராக்டிக்கல். அவ டாக்டர் கிட்ட காட்டி ஆகணும்னு சொன்னா ஏதாவது சீரியஸ்ன்னு தான் அர்த்தம் அப்படின்னு அருணகிரி சொல்றாரு. லுக் here mister Arunagiri, நீங்க ஏதோ முக்கியமா என்ன பார்க்கணும்னு வந்தீங்க, அதுவும் முக்கியமான விஷயம் இல்லை, ஜஸ்ட் ஒரு கிரேசி ஐடியா. இப்போ சப்ஜெக்ட் மாறி போச்சு, உங்க பொண்ணோட உடம்பு, nothing is wrong with her. இப்போ எனக்கு கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, அப்புறம் பார்க்கலாமா, சாயந்தரம் வீட்டுக்கு வாங்க பேசிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் உஷ்ணமாவே கிருஷ்ணன் பேசிட்டாரு. கொஞ்ச நேரம் கிருஷ்ணனையே பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு, I am sorry mister Krishnan, நான் மற்றவங்களையும் என்ன மாதிரி வேலை ஏற்றவங்கன்னு நினச்சிட்டு தொந்தரவு செய்கிறேன்.
I am sorry, முடிஞ்சா சாயந்தரம் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. இவ்வளோ கடுமையாக அவர்கிட்ட பேசியிருக்க கூடாது அப்படின்னு கிருஷ்ணனுக்கு பட்டுது. ஆனால் அவனோட வேலை அவசரம் அப்படி பேச வச்சிருச்சு. முக்கியமான கூட்டமெல்லாம் முடிஞ்ச உடனே ஒரு ஃபோன் வருது. Here, look here Aruna, யாராக இருந்தாலும் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லு அப்படின்னு. சார் மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் அப்படின்னு. ஓகே ஓகே டெல் ஹர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டான். அவனுக்கு ரொம்ப களைப்பாக இருந்தது. லலிதா எதுக்கு பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மணிக்கு முன்னாடி சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. உடனே வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறா. ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தது. எங்கே போனா அப்படின்னு மறுபடியும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா எங்கேயோ வெளியே போயிருக்கா, அதை சொல்கிறதுக்கு தான் ஃபோன் பண்ணியிருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. அப்போ தான் அருணா உள்ளே வந்து மிஸ்ஸஸ் கிருஷ்ணன் சப்தரங் ஆஸ்பத்திரிக்கு உங்களை வர சொன்னார். ஏன் என்னாச்சு? பிரேமாவை அங்கே அட்மிட் செஞ்சிருக்கிறதா சொல்ல சொன்னாரு அப்படின்னு. வேகமாக கிருஷ்ணன் எழுந்தா. இன்னும் வெள்ளிக்கிழமைக்கு ரெண்டு நாள் இருக்கே, அதுக்குள்ள அந்த பொண்ணுக்கு என்னாச்சு? அவன் வேக வேகமாக புறப்படுறதுக்கு தயாராகுதா. சார் who is Prema அப்படின்னு அருணா கேட்குறா. My friend daughter அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வர்றான். சார் உங்களுக்கு தான் ஃபோன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அருணா விரைந்து வர்றாங்க. ஆமாம், என்னது என்னது என்ன சொல்ற? My God, Prema போயிட்டாளா? என்ன சொல்ற நீ? Okay okay I'm coming I'm coming there அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமாக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான். ஐசியூ போகிறதுக்குள்ள ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. வழி முழுக்க டிராஃபிக் ஜாம். அங்கே ஐசியூவில் யாரும் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு கிழக்கு இருக்கிற வரந்தாவில் ஒட்டி இருந்த அறையில் லலிதா, உமா, அருணகிரி மூணு பேர் இருந்தாங்க. அங்கே அவங்களுக்கு எதிராக இருந்த ஸ்ட்ரெச்சரில் பிரேமாவோட பாடி இருந்தது. ஏய் what is this அப்படின்னு கிருஷ்ணன் அவ்வளோ பதட்டமாக போய் கேட்குறாரு. உமா பயங்கரமாக பாஸ்டர்ஸ் அப்படின்னு கத்துறா. எதுக்கு உமா இவ்வளோ கோவப்பட மாட்டாளே, என்ன ஆச்சு, what happen Uma, what அப்படின்னு கேட்கும்போது பிரேமா பள்ளிக்கூடத்தில் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாளா. ஸ்கூல் டாக்டர் அவளை உடனே இங்கே கொண்டு வந்துட்டு உமாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. உமாவும் மிஸ்டர் அருணகிரி இங்கே வந்து பார்த்தபோது பிரேமாவை ஐசியூ கொண்டு போனவங்க ஒன்றுமே பண்ணலை, அப்படியே வச்சிருந்திருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டால் பிரேமாவுக்கு எமர்ஜென்சி ஆப்ரேஷனை பண்ண வந்த டாக்டரை உடனே பார்லிமெண்ட்டுக்கு புறப்பட்டு வர சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சது. அங்கே ஒரு மந்திரிக்கு மார்பு வலிக்கிற மாதிரி இருந்துச்சா, அதனால பிரேமாவை அப்படியே விட்டுட்டு பார்லிமெண்ட்டுக்கு ஓடிட்டான் அந்த டாக்டர். அதுக்கப்புறம் யாருமே வந்து பார்க்கல, குழந்தை அப்படியே இறந்து போயிடுச்சு அப்படின்னு அழுதுட்டே சொல்றா. அப்ப அங்க வந்த டாக்டர் சொன்னார், இது எங்களோட கவனக்குறைவு கிடையாது, அந்த குழந்தைக்கு கரோனரி ப்ராப்ளம் முதல்ல இருந்தே இருக்கு, கவனிக்காம விட்டது உங்களோட தப்பு.
எமர்ஜென்சி ஆப்ரேஷன் செய்ய போறதா சொல்லிட்டு உங்க டாக்டர் மந்திரியை பார்க்க பார்லிமெண்ட் ஓடுனது தப்பில்லையா அப்படின்னு கிருஷ்ணன் ஆத்திரமா கத்துறா. சார், பேஷண்ட் இங்க வரும்போதே உயிரில்லை சார் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்றாரு. போய் போய் அவ உயிரோட தான் இருந்தா, எமர்ஜென்சி ஆப்ரேஷன் பண்ணணும் டாக்டர் தான் சொன்னாரு, ஃபோன் வந்துச்சு உடனே விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அருணகிரி ஆடாம அசையாம அப்படியே சிலை மாதிரி நின்றுகிட்டு இருந்தாரு. கிருஷ்ணன் அவர் பக்கத்துல போய் அவரோட தோலை தொடுறான். நான் பிரதம மந்திரிக்கும் பத்திரிகைகளுக்கு எழுத போற இது இறுதி கடிதம் அப்படின்னு அவரோட வாய் முணுமுணுக்குது. அப்பவும் கூட உமா அவரை ஒரு குழந்தைய பார்க்குற மாதிரி பார்த்தா. இது இந்தியா டுடே பத்திரிகையில் மார்ச் தொண்ணூற்றி மூணாவது வருடம் வந்த கதை இது. வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.